எல்லோருக்கும் ஒரு சிறப்பு உண்டு. ஒரு காட்டில் நிறைய விலங்குகள் வசித்து வந்தன. அனைத்து விலங்குகளும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தன. அங்கே வசித்த மயில் மட்டும் எப்போதும் மற்ற பறவைகள் மற்றும் விலங்குகளை பார்த்து பொறாமைப்பட்டுக் கொண்டே இருந்தது. உதாரணத்திற்கு யானையை பார்த்து பெரியதாய் இருக்கிறது என்றும் மானை பார்த்து வேகமாக ஓடுகிறது என்றும் பொறாமைப்படும். இப்படி இருக்க ஒரு மழைக்காலத்தில் அந்த மயில் அழகாக ஆடத் துவங்கியது. அப்போது பாட ஆரம்பித்த மயில் தன் மோசமான குரலை எண்ணி அழத் துவங்கியது. அப்போது அங்கு வந்த மைனா மயிலை சமாதானப்படுத்தி அதன் அருகில் சென்றது. மயில் தனது வருத்தத்தை மைனாவிடம் கூற மைனா மயிலிடம், நீ மிகவும் அழகாய் இருக்கிறாய், அதை நினைத்து நீ சந்தோஷப்பட்டு இருக்கிறாயா என்றது. மயில் சிறிது நேரம் மௌனமாய் இருந்துவிட்டு இல்லை என்று பதில் கூறியது. இதைக் கேட்டு சிரித்த மைனா, உலகில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு சிறப்பும் வலிமையும் இருக்கும், அது என்ன என்பதை உணர்ந்து அதை மேம்படுத்த வேண்டுமே அன்றி எது நம்மிடம் இல்லையோ அதை நினைத்து வருத்தப்படவோ பொறாமைப்படவோ கூடாது என அறிவுரை கூறியது. இறுதியில் தன் தவறை உணர்ந்த மயில் மைனாவிற்கு நன்றி தெரிவித்தது. அன்றிலிருந்து அந்த காட்டில் அது மற்ற அனைத்து விலங்குகளிடமும் பொறாமை அற்ற குணத்துடனும் அன்புடனும் பழகி வந்தது. நீதி. ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான சிறப்புகள் உண்டு. நாம் இல்லாததை நினைத்து பொறாமைப்படாமல் நம்மிடம் உள்ள சிறப்புகளை உணர்ந்து மகிழ வேண்டும். உண்மையான மகிழ்ச்சி நம்மை நாம் ஏற்று நம்முடைய சிறப்புகளை பாராட்டுவதில்தான் உள்ளது.